ஹாய் வியூவர்ஸ், Sandhyaragam serial promo க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீனுவுக்கு மாயாவுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. நிச்சயம் பண்ணும்போது இந்த மோதிரத்தை வந்து மா முதல்ல மாலையை போட்டுடுறாரு மாயாவுக்கு. போட்டுட்டு மோதிரத்தை போடணும் அப்படின்னு சொல்லி போடலாங்கும்போது எடுத்து மோதிரத்தை எடுத்து யோசிச்சுட்டு நிற்கிறாரு. மாயா வந்து மோதிரத்தை போட சொல்லி கையை நீட்டுறாங்க. அப்போ மாயா கையை வந்து தட்டி விட்டுட்டு சாரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. சாருக்கு மோதிரம் போடலாம் போல அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ வந்து ரகுராம் வந்து ரொம்ப கடுப்பாகி போயிடுறாரு. இதை பார்த்தா மொத்த குடும்பமும் என்ன இவன் எப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, மாயா தான் வேணும், மாயாவை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணுறதுக்காக இப்போ க எங் நிச்சயதார்த்தம் பண்ணும்போது மோதிரத்தை கொண்டு போய் சாரு கையில் போட்டால் இது என்ன அர்த்தம், என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அங்கே சிவராமன் வந்து அவரும், மாயா இல்லைன்னா உயிரை விட்டுருவான் அப்படின்னு சாகிறதுக்கெல்லாம் போனியாடா மாயாவுக்காக, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்க அப்படிங்கிறதால தான் சாரு வந்து வேணான்னு சொல்லிட்டு மாயாவை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து பண்ணது தானடா, இப்போ என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து மா மாமா மாயா வந்து எங்கள் அம்மா பேச்சை வந்து கேட்குறதே கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ சொல்கிறத கேட்டு நடந்துக்கிற மாதிரி இருக்கிற மருமக தான் எங்கள் இந்த வீட்டுக்கு தேவை. சாரு வந்து அம்மா சொல்கிறத கேட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பான், ஆனால் வந்து மாயா வந்து அப்படிலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து இதை தானடா நான் முன்னாடியே முடிவு எடுத்து அதனால தானடா சாரு உனக்கு ஃபிக்ஸ் பண்ணேன், நீ தானடா ஒத்த காலில் நின்ன மாயாவை பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மணி வந்து இந்த பக்கம் வந்து, டேய் சீனு நீ வந்து ரொம்ப தப்பு பண்ணுற, மாயா வந்து உனக்கு வந்து வாழ்க்கையே இல்லாமல் இருந்த, அவள் தான் உனக்கு கடையெல்லாம் வச்சு கொடுத்தா, நீ வந்து அவளை செஞ்சதெல்லாம் வந்து மறந்துடாத, அவள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் இருந்தால் தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மோதிரத்தை வந்து நீ சாருக்கிட்ட போட்ட பற்றியா, நான் உன்னை என்றைக்குமே மன்னிக்க மாட்டேன், சாரு வந்து உனக்கு சரியாக இருக்க மாட்டா, உனக்கு அது புரியாது, உங்கள் அம்மா பேச்சை கேட்டு நீ ஆடிட்டு இருக்க, அப்படி உங்கள் அம்மா என்னதான்டா உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தா, நான் எவ்வளோ தூரம் படித்து உன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், சீனுக்கு வந்து நீ வந்து மாயா கையில் தான் மோதிரம் போடணுன்னு, நீ என்னடான்னா சாருக்கு போடுறதுக்கு எடுத்துகிட்டு போகிற, நீ வந்து ப பத்மா வந்து என்ன தான் உன்கிட்ட சொல்லி வச்சாலோ தெரியல அப்படின்னு சொல்லி ரகுராம்கிட்ட வந்து பத்மாவோட வேலை தான் இதெல்லாம், அவள் தான் வந்து சீனுக்கிட்ட வந்து ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தா, நான் சொன்னது ஏய் சீனு இனிமேல் நீ என்னை வந்து என்னை அப்பாவே கிடையாது, நான் உனக்கு இனிமேல் என் மூஞ்சிலே நீ முழிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. பத்மா வந்து எனக்கு வந்து சீனு வந்து நல்லது கெட்டது தெரியும், என்ன இருந்தாலும் என்னோடய வளர்ப்பாச்சே, அவன் வந்து எப்படி நான் சொல்கிற பொண்ணை தான் ஏற்றுக்குவான், இவ வந்து மாயா வந்து இந்த குடும்பத்துக்கு சரியில்லாத பொண்ணு, எப்படி அவன் ஏற்றுக்குவான், சரி வராது, நம்ம சாரு வந்தால் இவனுக்கு வந்து கரெக்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பத்மா பார்வதி எல்லாருமே ஒரே ஹாப்பியாக இருக்காங்க. ரகுராம் வந்து ரொம்ப கோவத்திலே இருக்காருன்னு சொல்லலாம். இது வந்து சாரு வந்து நிச்சயம் கனவு காண்ற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் கனவா இல்லை உண்மையிலே சீனு வந்து சாருக்கு மோதிரம் போட்டாங்களா இல்லை என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.